நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Arputhar Yesu TV, சென்னையின் முதல் கத்தோலிக்க சேனல்.
வணக்கம், என்னோட பேர் நெல்சன் ஆண்டனி ஜோக்கியம், Arputhar Yesu டிவியோட ஃபவுண்டர். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கும் இந்த நிகழ்ச்சியை ஷேர் பண்ணுங்க இன்னும் நான் உங்களை ரிக்வெஸ்ட் பண்ணுறேன்.
இறையேசுவில் அன்புமிக்க குழந்தைகளே, பெரியோர்களே, இளையோரே, நான் இன்று வரலாறு படைக்கும் இளையோர் என்ற கருத்தில் என் சிந்தனையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். எந்த ஒரு மாற்றத்திற்கும் விதையாக இருப்பவர்கள் இளையோரே. சரியான சிந்தனைகளை சரியான நேரத்தில் செயல்படுத்தும் இளையோரே இல்லத்தையும் சமுதாயத்தையும் கட்டி எழுப்புகின்றனர். பணிவாழ்வில் நுழைந்தபோது இயேசு ஓர் இளைஞர். அவரது இளமை துடிப்பும் தெளிந்த சிந்தனையும் அவர் தன் தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்ற உதவியது. அது உலக வரலாற்றையே புரட்டியும் போட்டது. அதே துடிப்பும் சிந்தனையும் நம் ஒவ்வொருவரிடமும் உள்ளது. ஏனெனில் இறைவன் மனிதனை தன்னுடைய உருவிலும் சாயலிலும் படைத்திருக்கின்றார். ஆனால் அதை சரியான இடத்தில் சரியான நேரத்தில் ஒருமுகப்படுத்துகின்றோமா என்று நாம் சிந்தித்து பார்ப்போம். குழந்தைகள் களங்கமற்றவர்கள், ஆனால் அவர்களால் தீவிரமாய் செயல்பட முடியாது. முதியவர்கள் அனுபவம் நிறைந்தவர்கள், ஆனால் அவர்களிடம் வலிமை இருப்பதில்லை. இந்த இரண்டும் கலந்த கலவையாய் இருப்பவர்களே இளையோர். இப்படிப்பட்ட இளையோராகிய நாம் இறைவனில் நிலைத்திருக்கும் போது நம்மிலே மாற்றங்கள் பல கண்டு புதிய வரலாற்றை உருவாக்கக்கூடிய ஆற்றலை பெறுகின்றோம். தங்களது இளம் வயதில் தாவீதின் திறமை ஏற்படுத்திய மாற்றம், யோசேப்பின் தூய்மை உருவாக்கிய தாக்கம், தானியேலின் விசுவாசம் உருவாக்கிய எழுச்சி, உண்மைக்கு சான்று பகர்ந்த திருமுழுக்கு யோவான், பவுலின் மனமாற்றம் ஏற்படுத்திய தாக்கம் போன்றவை விவிலியத்திலே நாம் பார்க்கின்ற சில உதாரணங்கள். அதே போல வரலாற்றிலே நாம் பல்வேறு உதாரணங்களை பார்க்கின்றோம். Karl Marx, Nelson Mandela, Che Guevara, Ambedkar, Malala Yousafzai இது போன்றோர் தங்கள் இளம் வயதிலே எடுத்த முடிவுகள்தான் சமூகத்திலே பல மாற்றங்களை காண வழிவகுத்தது. ஆனால் இன்றைய நவீன தொழில்நுட்ப உலகம் இளையோரை வசீகர வலைகள் வீசி இழுக்கிறது. வாழ்க்கை என்பது வெறும் மகிழ்ச்சியாக இருப்பதற்கே என்ற புதிய தத்துவங்களை இளையோர் முன் விரிக்கின்றது. ஆன்மீகத்தெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், இளமையா இருக்கிற வரைக்கும் உலகத்தை ரசி, எல்லாத்தையும் அனுபவி என திசை மாற்றும் திட்டங்களை அது முன்மொழிகிறது. மேலும் போதைகள் இளையோரை இதுதான் வாழ்க்கை என்று அதன் பக்கம் ஈர்த்து விடுகின்றது.
இதனால் பெரும்பாலான இளையோரின் வாழ்வானது முடக்கப்பட்டு அழிந்து கொண்டு வருகின்றது. இளமையில் ஒருவன் இறைவனிடம் வருகிறான் எனில் அவன் தடுமாற்றங்களற்ற தெளிவான சிந்தனையும் செயல்பாடும் கொண்டவனாக மாறுகிறான். உடலையும் ஆன்மாவையும் அழிக்கும் பழக்கங்களுக்கு அவனால் விடை கொடுக்க முடியும். 1 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் இவ்வாறு கூறுகிறது: நீ இளைஞனாய் இருப்பதால் யாரும் உன்னை தாழ்வாக கருதாதிருக்கட்டும். பேச்சு, நடத்தை, அன்பு, நம்பிக்கை, தூய்மை ஆகியவற்றில் நீ விசுவாசிகளுக்கு முன்மாதிரியாய் விளங்கு. ஆக இளையோர் பிறருக்கு முன்மாதிரியாய் இருக்க வேண்டும் என்பதே கிறிஸ்து நமக்கு காண்பிக்கும் வழி. இயேசு வெறும் வழியை மட்டும் காட்டவில்லை, மாறாக வாழ்ந்தும் காட்டியிருக்கின்றார். ஆகவே இளையோரே, உங்களால் முடியும். முடிந்து போனதை நினைத்து வருந்தி வருந்தி முடங்கி விடாதீர்கள். நடக்கப் போவதை சிந்தித்து நாளைய சரித்திரத்தை நீங்கள் மாற்றலாம். உன்னதமான நண்பர்களை நீங்கள் சம்பாதித்தால் உலகமே உங்கள் கை நுனியில் கிடக்கும். இறைவனின் துணை கொண்டு இறைவனோடு இணைந்திருந்து உங்களிலே நீங்கள் நம்பிக்கை வைத்தால் உங்களுக்கென உலகிலே ஒரு வரலாறு அமையும். வாழ்ந்து பார் தோழர்களே, வாழ்க்கை இனிமையானது. இளையோரே எழுந்திடு, சமூகத்தை காத்திடு.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் அற்புதர் இயேசு டிவி, சென்னையின் முதல் கத்தோலிக்க சேனல்.
வணக்கம், என்னோட பேர் நெல்சன் ஆண்டனி ஜோக்கியம், அற்புதர் இயேசு டிவியோட ஃபவுண்டர். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கும் இந்த நிகழ்ச்சியை ஷேர் பண்ணுங்க இன்னும் நான் உங்களை ரிக்வெஸ்ட் பண்ணுறேன்.